இப்போ உங்களுக்கு பிள்ளையார் கையில் எல்லா படத்துலையும் போட்டிருப்போம். ஏன் மோதகம் கையில் வச்சிருக்கிறாரு? மோ மோதகம் அப்படின்னு சொன்னால் அன்பான தீர்ப்பு அப்படிங்கிறது தான் அந்த மோதகம். நம்ம அகத்தில் சந்தோஷமான ஒரு தீர்ப்பு கொடுக்கறதுக்காக தான் அவர் அந்த மோதகத்தை கையில் வச்சிருக்கிறாருன்னு பேர். முத முதல்ல மோதகத்தை வைத்து கும்பிட்டது வந்து வசிஷ்ட முனியுடைய மனைவி அருந்ததி. அருந்ததி வந்து வீட்டு ஒரு நாள் வசிஷ்ட முனியுடைய வீட்டுக்கு பிள்ளையார் போவார். அப்போ அவருக்கு வந்து அவளுக்கு நினைப்பா, இவர் உலகத்தையே அண்டமே அவர் கையில் அடங்கியிருக்கு, அவர் எப்படி நம்ம அவருக்கு என்ன விருந்தளிக்கணும்னு யோசனை பண்ணும்போது மாவை எடுத்து, மாவு வந்து விண்வெளி, அண்டம்னா வெள்ளையாக இருக்கும், பால்வெளி விண்வெளி மாதிரி, அதுக்குள்ளே அவர் எங்கோ நிறைந்திருப்பார் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக அதுக்குள்ளே பூரணம் வச்சு அந்த கொழுக்கட்டை மோதகத்தை குமிழ் மாதிரி சிப்பி மாதிரி பானை மூடி மாதிரி செஞ்சு அது உள்ள மோத மோதகத்தை பூரணத்தை வச்சு அதை வந்து அவருக்கு ப வச்சு மோதகம் செய்து அவருக்கு படைப்பார். அவர் ரொம்ப அவருக்கு சந்தோஷமாக போயிடும். அப்படி தான் மோதகம் முதல்ல அவர் கையில் வருது. அப்போ அது மாதிரி அதாவது இந்த மோதகம் வச்ச கையால் வச்சு கும்பிட்டா எல்லா கஷ்டமும் எல்லாம் நீங்கி எல்லாரும் சந்தோஷமாக வச்சுருக்கிறாருங்கிறது ஐதீகம். அதே இது ஒரு தடவை அவர் வந்து இந்த ஒரு இன்னொரு தவ முனிவருடைய வீட்டுக்கு போவார். அவர் ஒரு அத்திரி முனிவர், அத் அத்திரி இன்னொரு முனிவர், அவருடைய மனைவி அனுசுயை. அவளும் வந்து அவங்க அப்பா சிவன் பார்வதி பிள்ளையார் மூணு பேரும் போவாங்க. அவள் விருந்து கழிச்சிருப்பாங்களே. அப்போ நிறையா வில விதவிதமான பலகாரம் வச்சு படைக்கிறா. ஆனால் மற்றவங்களாம் நல்லா சந்தோஷமாக திருப்தியாக இருந்தாங்க. ஆனால் விநாயகருக்கு மட்டும் திருப்தியப்படலை, சாப்பிட்ட மாதிரியே இல்லை, பசியே அடங்கலை. அப்போ என்ன செய்யறது என்ன பண்ணுறது அப்படின்னு அவளுக்கு முதல்ல புரியல. அப்படி யோசனை பண்ணாங்களா, அவருக்கு மோதகம் தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அருந்ததி பண்ணி வச்ச மாதிரி நம்மளும் அந்த நம்மளும் அந்த மாதிரி மோதகம் பண்ணி வைப்போம்னு சொல்லி உடனே அவருக்கு மோதகத்தை மோதகம் செஞ்சு வச்சு அவருக்கு படைச்சோன்னா சா அவர் அதை சாப்பிட்டோன்னா அவர் திருப்தியாக ரொம்ப திருப்தியாக இருந்ததுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த மோதகத்து மேலே அவருக்கு அவ்வளோ விருப்பம். அதோட அவருக்கு அப்பம் அவர் சும்மா ஒன்றுமே வாங்க முடியாமல் செய்ய முடியாமல் இருப்பாங்கல்ல, அவங்க வெறும் அவல் பொறி கடலை ரெண்டு வெல்லம் வச்சு கும்பிட்டாலே அதுலேயே அவர் சந்தோஷமாக திருப்திப்பட்டுக்குவார். அதோட அவர் அவர் ஏன் அருகம்புல் மேலே போ அவருக்கு போடுறாங்கன்னா, அனலாசுரன் ஒரு அசுரன் இருந்தான். அவன் ரொம்ப வெப்பத்தை கொடுக்கக்கூடியவன். அவன் தேவர்களையும் முனிவர்களையும் மக்களையும் ரொம்ப தன்னுடைய வெப்பத்தை கொடுத்து அவங்களை கொடுமைப்படுத்துறான். அப்போ மக்கள்லாம் போய் சிவன்கிட்ட சொல்லும்போது அவர் சொல்லுவார், நீங்கள் விநாயகர்கிட்ட சொல்லுங்கள், அதுக்கு அவன் இந்த அன அவனை கொல்லக்கூடிய சக்தி அவனுக்கு விநாயகர் தான் இருக்குன்னு சொல்லிடுவார். உடனே எல்லாரும் விநாயகரை வேண்டிக்குவாங்க. அவர் உடனே விநாயகர் என்ன பண்ணார், அந்த அனகா அனலாசுரனை கொஞ்சம் என்ன சண்டையிட்டு சின்ன உரு உருண்டையாக்கி அந்த போட்டு முழுங்கிடுவார். அது முழுங்கினோடனே அவர் உடம்பெல்லாம் எரியும், அவருக்கு வ வயிறெல்லாம் கபகபன்னு எரியும், ரொம்ப எரிச்சல் அதிகமாக இருக்கும். ஒன்று என்னென்னமோ பண்ணி பார்ப்பாங்க, அவருடைய பூதகணங்கள் அவருடைய துணை இருக்கிறது எல்லாமே பண்ணி பார்த்தாலும் கடைசியில் க என்ன பண்ணி அப்பவும் அவருடைய வெப்பம் தணியாது.
உடனே காசியப்ப முனிவர் முனிவர் இருந்தார். அவர் என்ன பண்ணார், அருகம்புல் எடுத்து வந்து அவர் தலையை தலையில் உச்சந்தலையில் வச்சோன்னா அவர் உடம்பு அப்படி குளிர்ந்து வயிறு அந்த வெப்பம் குறைஞ்சிரும். அதனால தான் இப்போவும் நம்முடைய அருகம்புல்லை அவருக்கு சாத்துனா அவர் குளிர்ச்சி அடைஞ்சு நமக்கு வேண்டிய வரத்தை கொடுப்பாரு அப்படிங்கிறது ஒரு ஐதீகத்தை வந்து அருகம்புல் மாலை போடுறது. அதோடு அவர் வந்து ஏன் அவரை கோயில் கோயிலுக்கு கோயிலாக தேடி போக வேண்டிய வேலை இல்லைங்கிறதுக்காக அவர் தான் சொல்லுவார். அவர் வந்து அவருக்கு கல்யாணம் பண்ணணும்னு அவங்க அம்மா ஆசைப்பட்டாங்க. அப்போ அவர் சொல்லுவார், ஒன்று பார்வதிக்கிட்ட ஒன்றை மாதிரி ஒரு பொண்ணு எனக்கு வேணுமா, ம் அப்பாவுக்கு நீ கிடைச்ச மாதிரி எனக்கு ஒரு பொண்ணு கிடைச்சா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், இல்லாட்டி எனக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படிம்பாரு. அப்போ அவர் என்ன சொ அவங்க அம்மா அவங்க கிண்டலாக என்ன சொல்லுவாங்க, அவங்க பார்வதி, அதுக்கு என்னடா செய்யறது, எங்கே போய் போய் தெரு முக்கோடி விழியாது, குளத்தங்கரையில் குளத்தங்கரையில் போய் இருந்து பாரு, எந்த பொண்ணு அழகாக இருக்காளோ சொல்லு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி இப்படி விளையாட்டாக சொல்லுவாங்க. ஆனால் நெசமாகவே அவர் போய் ஒரு குளத்தங்கரையிலையும் முச்சந்திலையும் நின்று ஒரு ஒரு பெண்ணு தனக்கு உரிய பெண் எது அப்படிங்கிற பார்க்கறதுக்காக உட்காந்து பார்த்தா, ஆனால் அவருக்கு எந்த பொண்ணுமே அவருக்கு மனசுக்கு பிடித்ததுனால தான் பிள்ளையாருக்கு கல்யாணமே ஆகலை அப்படிங்கிற ஐதீகம் உண்டு. ஆனால் வட இந்தியாவில் அவர் சித்தி புத்தி அப்படின்னு ரெண்டு மனைவி இருக்கிறதாக வச்சு கும்பிட்றாங்க. அந்த சித்தி புத்திங்கிறது நம்மளுடைய செயல்பாடும் திறமை தான் அப்படி சொல்கிறாங்கங்கிறது ஒரு இது. ஆனால் தமிழ்நாட்டில் பிள்ளையார் ஒரு பிரம்மச்சாரி பிள்ளையார் தான். அதாவது முருக வள்ளி வள்ளியை திருமணம் பண்ணிக்க முருகன் வந்து வள்ளியை திருமணம் பண்ணி ஆசைப்பட்டப்போ வள்ளிக்கு யானை ரூபத்திலிருந்து பயங்காட்டி அவளை முருகனோட சேர்த்து வச்சவரும் பிள்ளையார் தான். அப்படி எந்த காரியம் நம்ம ஏதோ எழுத ஆரம்பித்தா கூட, ஏதோ ஆரம்பிக்க கணக்கு ஆரம்பிக்கிறோமோ, இல்லை இப்போ ஏதோ செய்ய ஆரம்பிக்கிறோமோ, இல்லை க கடிதம் எழுதுகிறோமோ, அது முதல்ல பிள்ளையார் சொல்லி போடுறோம். அது எதுக்குன்னா முழு முதல் கடவுளான பிள்ளையார் நினச்சா எல்லாமே வெற்றி பெறுங்கிறதுக்காக தான் அந்த முழு ஊனா அந்த ஊனாங்கிற எழுத்தை போட்டு ஆரம்பிக்கிறோம்.